பாலா, தேவேந்திர பண்பாட்டுக் கழகம். தியா இமானுவேல் சேகரனுடைய வீர வணக்க நாள், அறுபத்தி ஏழாவது வீர வணக்க நாள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆக
இப்போ பீஸ் கமிட்டியில் வந்து சில விஷயங்கள் வந்து காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, இதை வந்து நடைமுறைப்படுத்தணும், இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு. எந்த மாதிரி விஷயங்கள்ல அரசும் காவல்துறையும் வந்து அஹ், கட்டமைப்பு போட்டிருக்காங்க?
மாவட்டத்தில் கலெக்டர் மீட்டிங்கில் வந்து பீஸ் கமிட்டியில் வந்ததில் வந்து எந்த இதுக்கும் தடை விதிக்கல. சென்ற ஆண்டு கூட சில இதுக்கு ஃப்ளெக்ஸி இதுக்கெல்லாம் தடை விதிச்சா, இந்த வருஷம் எந்த வேணால் தடையும் கிடையாது. லோக்கலில் பெர்மிஷன் சொல்லிவிட்டு நீங்கள் ஒலிபெருக்கி கட்டிக்கலாம். லோக்கல் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே எந்த கிராமமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஒலிபெருக்கி தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் கட்டிக்கலாம். இந்த அனுமதி வந்து அந்த மூணு நாளைக்கு முன்னாடி முன்னாடியே தகவலை நீங்கள் சொல்லிட வேண்டியது.
அனுமதி வந்து எப்போ வாங்கணும்? ம்.
மூணு நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க. அன்னைக்கு செப்டம்பர் பதினொன்று அன்னைக்கு மைக் செட்டு எல்லா ஊர்லேயும் கட்டிக்கலாம். சரிங்களா? அது இது இல்லை, தடை கிடையாது. வாகன வாகனம் வாடகை வண்டி வருதா வாகனம், அது மட்டும் தடை. டூ வீலரு அதை இது பண்ணக்கூடாது. மற்றபடி லோக்கல் ஸ்டேஷனில், அதாவது மாவட்டத்துக்குள்ளே இருக்க லோக்கல் ஸ்டேஷனில் வந்துடலாம். வெளி மாவட்டத்தில் இருக்கும் அந்த ஏரியாவில் இருக்க டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து ஒரு மனுவை கொடுத்துட்டு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, அதை ஒட்டிட்டு வந்துடலாம். அது இல்லை. பஸ்ஸு எல்லா கிராமத்துக்கும் பஸ்ஸு வசதி செய்து கொடுத்துருக்கு. பஸ்ஸை வந்து எல்லோரும் வந்து அந்த லோக்கல் டிஎஸ்பி ஆஃபீஸில் லோக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்கலாம் போயிட்டு பதிவு பண்ணிங்கன்னா ஊருக்கு எத்தனை பஸ்ஸு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கான வழி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக விளம்பர பதாகைகள் வைப்பது வழக்கம். அந்த விளம்பர பதாகைகள் வைப்பதற்கான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்பட்டிருக்கா?
இல்லை, ஒன்பதாந்தேதி இரவு, அதாவது முதல்ல வந்து பத்தாந்தேதி வைக்க சொல்லுவாங்க. இப்போ ஒன்பதாந்தேதி இரவுலேருந்து பதினொன்று இரவு வரைக்கும் வச்சுருக்காங்க. பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து அதுக்கான இது, அதுக்கெல்லாம் அந்த தடை இல்லை.
இப்போ இந்த குரு பூஜை விழா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இரண்டு விழா வந்து வருது. அதாவது அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட பிறந்த நாள் விழா வருது. அதாவது அக்டோபர் ஒன்பது வந்து, செப்டம்பர் பதினொன்று வந்து ஐயாவோட நினைவு தினம் வருது. இப்போ ஒரு சிலர் வந்து அந்த பிறந்த நாள் விழா வந்து அரசே எடுத்து நடத்துறதுனால இந்த செப்டம்பர் பதினொன்றை வந்து அஹ், வந்து அதை நடக்காதுன்ற மாதிரி ஒரு சில வதந்திகளை கிளப்புறாங்க.
அது அது எப்படி சொல்கிறதுன்னா மக்களை குழப்பறக்கா அந்த விஷயம் வருது. அதெல்லாம் இல்லை.
ம்.
அதாவது ஐயாவுடைய வீர வணக்க நாள் எப்போதுமே செப்டம்பர் பதினொன்று எப்போதும் இந்த ஆண்டில் எந்த ஆண்டும் அதே வழிமுறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அரசு அவருக்கு நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழாவில் வந்து அரசு விழா அறிவிச்சிருக்காங்க. அது அரசு நடத்துகிற அடுத்த மாதம் அவருடைய அக்டோபர் ஒம்போதில் சிறப்பாகவும் அதுவும் நடக்கும். தேவேந்திரனுக்கு இந்த ரெண்டு திருவிழாவும் ஜ இமானுவேலுடைய வீரவணக்க நாளும் சரி, அது நூற்றாண்டு விழா இதாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். மக்கள் அது ரெண்டையுமே அதை அதை பண்ணுவாங்க. ரெண்டும் தான் அதை போட்டு குழப்பிக்கிறாங்க. வீரவணக்க நாள் வேறு, இது வேறு, ரெண்டுமே வெகு சிறப்பாக நடக்கும். ரெண்டுக்குமே ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் பதினொன்று வந்து வெகு சிறப்பாக நடக்கிறதுக்கு இப்போ அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் போக்குவரத்து, அதாவது வரக்கூடிய பாதை மாற்றம் செய்யப்படும். அதே போல இந்த வருடம் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது வழித்தடங்கள்?
வழிமுறை, அதாவது வழித்தடங்கள் வந்து ஆண்டுதோறும் எப்போதுமே நடக்கிற வழித்தடம் தான், அது மாற்றம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ வந்து டிஎஸ்பியில் போய் ஒரு பெர்மிஷன் சொல்லி பஸ்ஸை எடுத்துட்டிங்கன்னா அதில் காவல்துறை வருவாங்க, அவங்க நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த காவல்துறை அதில் வர்ற காவல்துறை வந்து நம்பர் கொடுத்துருவாங்க. அது ஊரில் அந்த பொறுப்படுத்த வர்றவங்க அந்த நம்பரை வச்சுக்கிட்டு திரும்பி போகிறது வரைக்கும் அதே வழித்தடம் வரும்போது எந்த வழித்தடத்தில் கூப்பிட்டு வராங்களோ அதே வழித்தடம் தான். மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் போய் வர மாதிரி.
குறிப்பாக விழாவுக்கான, அதாவது வருகின்ற அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவுக்கான ஏற்பாடுகளை பண்பாட்டுக் கழகம் எவ்வாறு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது?
இப்போ வந்து ஒரு பத்து நாளாக வேலையெல்லாம் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து கலெக்டர் இப்போ சமீபத்தில் வந்து கலெக்டர் சார் வந்து பார்த்தாரு. எல்லாருமே அந்த வழித்தடம், அந்த பார்க்கிங்கு, ஐயாவோட நினைவுகள் அதான் எப்படின்னா அரசு விழா வச்சுட்டாங்கல்ல, அதனால் அவ அந்த ஒரு இதை ஃபுல்லாக அவங்க அவங்களே அரசு எடுத்து நடத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய இதுக்குள்ளே போயிட்டு இருக்கு. பார்த்துட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அதுபோல
கலெக்டருடைய நேரடி பார்வையில் அது நடந்துட்டு இருக்கு. அந்த வேலைகள் எல்லாம் அது சிறப்பாக தான் போயிட்டுருக்கு.
அது அதுபோல குறிப்பாக இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய தேவேந்திர குல உறவுகளுக்கு பண்பாட்டுக் கழகம் ஏதேனும் குறிப்பாக எதுவும் தடை, அதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கிறது?
அதாவது இல்லையா, இமானுவேல் சார்னா நம்ம வந்து கடவுளாக வழிபடுறோம். மது இருந்தால் மட்டும் வரணும். மற்ற வரைக்கும் அவங்க வர்றது எந்த ஒன்றும் சந்தோஷம் இல்லை. அவருடைய குலதெய்வத்தை எப்படி வழிபடுவாங்களோ அதே மாதிரி வழிபடணும். வழிபட வர்றவங்க அவங்க அந்த கண்ட்ரோல் வருவாங்க. டூ வீலரில் மட்டும் இளைஞர்கள் வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் வராமல் இருக்கிறாங்க. டூ வீலருக்கு மட்டும் தடை விதிங்க, மற்ற எப்படி வேணாலும் வாங்க.
ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட இந்த குருபூஜை விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அப்படின்றது வந்து ரொம்ப மக்கள் மக்களோட வருகை வந்து அதிகரிப்பாக தான் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா எப்போதும் அரசியல் தலைவர்கள் முன்னாடி வர்றது, பின்னாடி வந்து சமூக தலைவர்கள் வர்றது, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முளைப்பாரி கொண்டு வர்றது, இல்லை பால்குடம் கொண்டு, இது போன்ற தொடர்ந்து நெருக்கடிகள் வந்து மக்கள் வந்து இன்னலுக்குள்ள ஆறாங்க. அதுக்கு ஏதாவது வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க?
அதாவது தலைவர், என்னுடைய சமுதாய தலைவர் வந்து ஒரு பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே வர சொல்லலாம்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம மக்கள் வந்து இரவு எப்போதுமே வந்து எப்படின்னா மூணு மணிக்கு மேலே தான் பக்கத்தில் இருந்து வருவாங்க, வெயில் சார விட்டு தான் வருவாங்க.
ம்.
அதனால் அந்த நெரிசல் இருக்குது.
ம்.
அதையும் பகலில் கொஞ்சம் அட்வான்ஸாக வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கு.
ம்.
சரியாக இருக்கும்.
ம்.
அதாவது சமூக தலைவர்கள் வந்து முன்னாடி அட்வான்ஸாக ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்து போயிட்டாங்கன்னா கொஞ்சம் லோக்கலில் இருக்கிற கிராமம் வர்றதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ம். இப்போ எப்போ எப்போதும் ஐயாவோட இந்த குரு பூஜை டயத்துல தேவேந்திர பண்பாட்டு கழகம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து புதிதாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து அது மக்கள் பார்வையில் வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அதுக்கான வழி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு.
அது போன டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி எடுக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ஐயாவோட நினைவிடத்துல ரெண்டு பக்கம் ஜோதி எரிகிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தீங்க. இந்த ஆண்டு எதுவும் புதுமையாக செய்யக்கூடிய வேலைகள் எதுவும் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் புதுசாக இல்லை. எப்போதும் தான் அவர் வந்து இந்துக்கள் முறை பிரகாரம் அவர் வந்து அந்த என்ன சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குமோ அது நடக்கும்.
ஐயாவுக்கு வந்து குறிப்பாக அவர் ஒரு இஸ்லாமியர், இது கிறிஸ்துவர், அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த பால் குடம் கொண்டு வராங்க அப்படின்னு மாதிரி ஒரு சிலர் வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இது ஏன்னா ஐயா வந்து சாதி சமயமற்று இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சாயம் அதை மதமாக பூசுவது அது தவறு தான். ஆனால் ஒரு சில பேரோட குற்றச்சாட்டா இருக்குல்ல, பெரியவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சமூக நீதி போராளி. அதான் அவர் வந்து அவர் எல்லா மதத்துக்கும் எல்லாத்துக்கும் இதுக்கும் சமமானவர்.
ம்.
அவரை ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு இதுக்குள்ளேயோ அடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
சரிங்களா? அது தவறான வதந்தி. அதை வந்து இது பண்ணிக்கலாம். என்ன எப்போதுமும் ஆண்டுதோறும் அவரை வந்து ஒரு இந்துக்கள் முறைப்பாடு கடவுளாத்தான் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்வையில் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. அதை ஏன் ஒரு நூறு மதத்தை சார்ந்து கொண்டு போகிறீங்க அப்படின்ட்டாங்க.
மணிமண்டப பணிகள்லாம் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டுருக்கு.
ம்.
அதோட பார்வையில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சரியாக தான் போயிட்டு
ம். இப்போ ஐயாவோட இமானுவேல் சேகரனோட சிலை வந்து பண்பாட்டு கழகம் ரீதியாக வந்து நம்ம ஓட்டப்பாளையத்தில் வந்து வைக்கிறதா வந்து சொல்லப்பட்டது. அதற்கான இது முன்னெடுப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்புகள் எதுவும் உள்ளதா?
இருக்கு. சிலைகள் வந்து எப்போதுமே சொன்னாங்க, சிலை வயசு கைவசம் தான் இருக்குது. சிலை வந்து அது நேரம் ஒரு காலத்தோடு அதை வைக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
அது மாதிரி சிலை கைவசமாக தான் இருக்குது, நம்மள்ட்ட தான் இருக்குது.
ம்.
சிலை வைப்போம். இந்த ஆண்டு மணிமண்டபம் நிறைவு பெற்றதுக்கப்புறம் அந்த சிலையை கண்டிப்பாக நிறுவுவோம்.
ம். ம். ம்.
அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
சென்ற ஆண்டை விட இந்த இந்த ஆண்டு எப்படி எதிர்பார்க்குறீங்க இந்த திருவிழாவை? ஏன்னா இரண்டு திருவிழா வரப்போகுது. அந்த இரண்டு திருவிழாவில் இந்த ஆண்டு எது சிறப்பா இருக்கும், எப்படி இருக்கும்ன்றத கொஞ்சம்
அதாவது அரசியல் பிரமுகர்களும் இந்த வருஷம் எல்லாரும் கலந்துக்கிறதா ஒரு உறுதியளிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக தொடர்ச்சி அவங்களுடைய பதிவு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் நம்மகிட்ட பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வர்றோம், எங்களுக்கு இந்த டயத்தை இது பண்ணி கொடுங்கன்னு கேட்டுருக்காங்க. சமூக தலைவர் நம்மளுடைய சமூக மக்கள் வந்து பூ சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு எங்களுக்கு ஊருக்கு வந்து முதல்ல ஒரு பஸ் தான் கொடுத்தாங்க, எங்களுக்கு ரெண்டு பஸ்ஸு இது பண்ணி கொடுக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கம்பல்சரி அதிகமான ஸ்ட்ரென்த் மக்கள் தொகை இந்த வருஷம் ஐயாவை தரிசிக்க வருவாங்க. சரிங்களா? அந்த தரிசனத்துக்கு வர்றவங்களுக்கு என்ன இது பண்ணி கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த உணவு மற்றும் தண்ணி எல்லாமே, தங்களுக்கு இடம் எல்லாமே செய்துட்டு இருக்கான்.
இப்போ அரசியல் தலைவர் எல்லா தலைவருக்குமே வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகம் போய் அழைப்புதல் வந்து வச்சிருக்கீங்க. ஆனால் குறிப்பாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சியை சார்ந்து வந்து ஒரு சில பேர் வந்து வைக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது நம்ம சமூகம்னு சொல்கிறேன்னு உள்ளே வந்துருச்சு. நான் முதல் வார்த்தையை சொல்லிட்டேன், நம்ம சமூகத்தில் நம்ம தானேயா, நம்மளுடைய குடும்பம், நமக்கு நாமே அந்த அழைப்பு கொடுக்குறது அவசியம்.
ம்.
மற்றவங்களுக்கே நம்ம வரவேற்கணும் கூடிய நீங்களும் நானும் அண்ணன் தம்பி, நம்ம என்ன யாரையா வரவேற்கணும்னு நினைக்க அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இல்லாமல் உரிமையான திருவிழா தானே இது. இந்த விழா வந்து ஒட்டுமொத்தத்துக்கான தான்.
ம்.
அதில் தலைமையேற்று நடக்கிறோம். மற்ற அரசு கட்சி நம்ம வரவேற்கிறதுக்காக அவங்களை கூப்பிட்றோம், அவங்கள கலந்துக்கிறோன்னு சிறப்பிக்க கூப்பிட்றோம், அவ்வளோதான்.
ம். ம். ஏன்னா இப்போ அது அதோட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மற்றவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி அழைப்புதல் வந்து கொடுக்கறது கிடையாது.
அது இருக்காது, அப்படி இருக்காது. அப்படி அவங்க மனநிலையில் இருக்க மாட்டாங்க. நம்ம ஏன்னா நம்ம சமூக தலைவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, எப்பவுமே கிடையாது.
ம். ம்.
அது தவறுதான வதந்தி.
வேற எந்த இருக்கா?
போல எதிர்வரும் அறுபத்தி ஏழாம் ஆண்டு குரு பூஜை விழாவானது சிறப்பாக நடைபெற ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. தேவேந்தர் பண்பாடு கழகத்தில் உறவு நண்பர்கள் நன்றி.